ஓ, தெய்வமா நினைச்சு நீ அந்த தாலி கட்டிக்கிறியா? தெய்வமான பொண்ணுதான். அட படுவாடி நானுதான்.
போடு
பாவி, நான் எங்கனாலும் சிவனேனு நான்
போடு தாத்தா.
போடு தவிர்த்தா போடு.
வயசுதான் பட்டணத்துல ஓய்வு எடுத்துட்டு இருப்பேன். பூலகத்துல ஒரு பெண் அளவல் கட்டிய கனவு சாகணும், கள்ள புருஷன் வாழணும்னு சொல்லிங்கிறா. அவளை நீ மாற்றி அமைச்சிடறான்னு வந்த வேகத்துல கட்டினாங்க நல்லா இருக்கணும், கள்ள புருஷன் சாகணும்னு சொல்லிட்டேன்.
சொல்லிட்டீங்க.
கட்டில ஐயா, என் தாலிக்கும் பொட்டுக்கும் பூவுக்கும் சொந்தக்காரர் என் கணவர் இருந்து இருக்கிறார் ஐயா. நான் எங்கிருந்தியா கள்ள புருஷன் வச்சிருப்பேன்? இப்ப உயிர் குடுன்னு கேட்கிறா.
உயிரை கொண்டதுன்னு கேட்கிறா.
நான் எப்படி உயிர் கொடுக்கறது?
உயிரை எடுத்தது யார்?
நான் தான்.
நீ தானே உயிரை கொடு.
ஆமா, முடியாது முடியாது.
முடியாது என்றால் இதற்கெல்லாம் மும்மூர்த்திகள் வந்தால்தான் இதற்கு விமோசனம் கிடைக்கும்.
அவங்க 3 பேர் வரட்டும், அப்புறம் ஒன்னா பாருங்க. ஐயனே, தண்ணியனானே தண்ணியனானே
தென் திசை ஆளக்கூடிய யமதர்மராஜன் இந்த பூலோகம் வர காரணம் நாரதன் தானா?
ஐயா, காரணம் நீங்கள் மூவரும் வர காரணம் ஐயா.
நாரதன் தான் காரணம்.
அந்த நாரதன் தான் என்னை முளைத்து வந்தார்.
டேய் நாரதா,
தாத்தா
சாமி
எதற்காக இந்த மும்மூர்த்திகளையும் இந்த யமதர்மராஜனையும் எதற்காக பூலோகம் அழைத்து வந்தார்?
தாத்தா, எதற்காக அழைத்து வந்தேன்? இறந்த கணவனுக்கு உயிரை கேட்டால் ஆகையினால் மும்மூர்த்திகளையும் இந்த யம தர்மராஜனையும் அழைத்து வந்தேன்.
ஆயுள் காலம் முடிந்து விட்டது. ஆகையால் யமதர்மன் உயிரை பிடித்து விட்டான்.
உண்மைதான், இது உண்மைதான்.
ஆகைதானே
சாமி
அவன் ஆயுள் காலம் முடிந்து விட்டதா?
முடியவில்லை.
என்ன ஆயுள் காலம்?
முடியாத முன்பே இந்த யம தர்மராஜன்
என்ன ஆணவம் இருந்தால் ஆயுள் காலம் முடியாது.
பகவானே மௌனம் ஏனோ.
சாமி,
ஆயுள் காலம் முடியாத முன்னே உயிரை கவர்ந்தது தவறுதானே?
என்னுடைய தவறு இல்லை சுவாமி. சித்ராகுப்தன் செய்த தவறு இது.
எங்கிருக்கிறான் அந்த சித்ராகுப்தன்?
அந்த சித்ராகுப்தன் உனக்காக படித்து ஓடிவிட்டார் ஐயனே.
உள்ள பையன் தான் தேடுகிறோம்.
தேவர்கள் நாங்கள் செய்த தவறா? இறந்த சிவமணியின் உயிர் ஆயுள் காலம் முடியாத முன்னே இறைவனோடு பாதத்தை வந்து சேர்ந்து விட்டது. மண்ணிலே பிறந்தவர்கள் ஒரு நாள் இறந்துதான் ஆக வேண்டும்.
உண்மை.
ஆனால் உன் கணவன் சிவமணியோ இறந்திருக்கிறார். இவள் யார்? பத்மாவதி.
பத்மாவதி என்ற பெண்.
அழகான உனது மேனி. அவன் திருக்கையால் மாலை சூட்டி மாங்கல்யம் சூட்டி இறந்து போன உனது கணவனுக்காக போராடி இந்த மும்மூர்த்திகளிடமும் போராடி உயிரை மீட்டு வருவதற்காக இந்த யமனிடமே போராடி உயிரை மீட்டு வரச் செய்தாயே, இவளல்லவா மாங்கல்யம் காத்த மங்கை,
மாங்கல்யம் காத்த மங்கை, மாங்கல்யம் காத்த மங்கை வாழ்க
மாங்கல்யம் காத்த மங்கை, மாங்கல்யம் காத்த மங்கை.
வாழ்க.
இந்த உலகத்திலே எத்தனையோ கற்பு கரசிகள் வாழ்ந்திருக்கிறார்கள்.
சாமி, வாழ்த்துவதற்கு முன்னால் நான் உயிரை கொடுக்கலாமா?
உயிரை கொடுங்கள்.
நீங்கள் உத்தரவிட்டால் கொடுக்கிறேன்.
அவன் உயிர் எங்கிருக்கிறது?
பஞ்சாட்சர மேடையிலே பத்திரமாக வைத்திருக்கிறேன்.
ஆகட்டும், இப்பொழுதே பஞ்சாட்சர பேழையை
மேடையை திறக்கிறேன். ஓ
ஆஹா, ஆஹா, இறைவா, இறைவா, இது என்ன சோதனை?
ஆஹா,
நான் எங்க இருக்கேன்? நான் எங்க இருக்கேன்?
கணவன் உயிரை மீட்டு,
ஐயோ, இந்த உருவத்தை பார்க்கும்போது பயமா இருக்குது எனக்கு.
கணவன் உயிரை மீட்டிய காரியம் உலகம் போற்ற உத்தமை, உலகம் போற்ற உத்தமை, உலகம் போற்றும் உத்தமை.
எனது எனக்கு திருமணம் நடந்து முடிந்து விட்டதா? என் மனைவியா?
வாழ்க வாழ்க வாழ்க.
கருப்பேத்தா வாடகை போடும்.
ஐயனே ஐயனே ஐயனே, இருக்கட்டும், அதுக்கு அளவு இருக்கட்டும். ஐயனே, உயிரை கொடுத்து விட்டு அதற்கு பதிலாக இன்னொரு உயிரை கொண்டு வந்து கரத்தில் சேர்க்க வேண்டும்.
யாரோ முதல்
விடை கொடு.
இவன் உயிரை புடி.
வேண்டாம், ஓடு பொறுத்தோடு என் குழந்தை இருக்கிறது.
சிவமணியே,
இந்தவா
வினை யாரை விட்டது? அல்ல விதிதான் யாரை விட்டது?
யாரை விட்டது?
விதியா மதியா? ஆனால் கடைசியில் மதியே வென்றது. விதியாய் மதியால் வெல்லலாம்.
மதியால் வெல்லலாம். ஆமாம் சுவாமி.
இந்த உலகத்தில் எத்தனையோ கற்பு கரசிகள் வாழ்ந்திருக்கிறார்கள். கட்டிய கணவன் நொண்டி முடமாக இருந்தாலும் கூடையில் தூக்கி தொண்டு செய்தவள் நளாயினி. கற்பிலே சிறந்தவள், காவியத்திலே நல்ல ஒரு பெண்மணியாக திகழ்ந்தாள். தன் கணவனுக்காக கால் சிலம்புகளை ஒடித்து மதுரையை தீப்பொறி ஆக்கினாள் கண்ணகி.
கண்ணகி பிறந்தவள்,
காவியத்திலே சிறந்தவள். இறந்து போன இந்த சிவமணிக்காக இந்த மும்மூர்த்தியிடம் போராடி உயிரை கொண்டு வந்தாளே, இவளல்லவா மாங்கல்யம் காத்த மங்கை.
மாங்கல்யம் காத்த உத்தமி,
இறந்து போன உன் பிணத்திற்கு அன்று நடந்தது சுடலையிலே திருமணம்.
திருமணம்
தேவர்கள் நாங்கள் ஒன்று சேர்ந்து நடத்தி வைப்பதுதான் பத்மாவதி.
தெய்வீக திருமணம்.
பத்மாவதி திருமணம், தெய்வீக திருமணம், பத்மாவதி திருக்கல்யாணம். அப்பா சாப்பிட்டு போப்பா, சாப்பிட்டு போங்க, கல்யாணத்தை பார்த்துட்டு போங்க.
சிவமணியே, பத்மாவதி,
சுவாமி
வாழ்கை வாழ்கை,
எல்லோருடைய வாழ்க்கையும் சொர்க்கத்திலே நிச்சயிக்கப்பட்டு பூமியிலே வாழ்வார்கள்.
நிச்சயிக்கப்பட்டு வாழ்வார்கள்.
ஆனால் உங்கள் இருவர் வாழ்க்கையும் பூமியிலே நாங்கள் நிச்சயிக்கப்பட்டு சொர்க்கத்திலே எங்கள் பாதத்தை வந்து அடைவாயாக.
நிச்சயிக்கப்பட்டு ஆண்டவா,
ஓம்
சென்று வாருங்கள்.
அது மட்டும் கிடையாது, இந்த கிராமத்தில் பிறந்து சீரும் சிறப்புடன் வாழ்ந்து காலம் சென்ற ஐயா ஏழுமலை ஐயா அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், அவர் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும்.
நமச்சிவாய்.
அதற்கு நீங்கள் தான் அவருக்கு முக்தி கொடுத்த
வாழ்வாங்க வாழ்ந்து இறைவனோட பாதத்தை சேர வேண்டும்.
உண்மைதான் ஐயா.
சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் என்று சொல்லும்படியான நான்காம் பதிவேடுக்கு ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக.
ஆண்டவா, பரம்பொருளே பரமேஸ்வரா, ஆண்டவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமய.